Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் நம்ம free hand style fabric painting எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் கிளாஸ் பென்சிலை வச்சு ஒரு ரஃப்பாக ஒரு அவுட்லைன் பண்ணியிருக்கேன். டெய்ஸி ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம வரைகிறோம். அது வந்து ஒன் ஸ்ட்ரோக்லேயே நம்ம வரைய போகிறோம். இப்போ இதை பெயிண்ட் பண்ணுறதுக்கு நான் பேலட்டில் கொஞ்சமாக ஒயிட் கலர் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். அதோட medium number one few drops add பண்ணியிருக்கேன். இந்த சென்டர்லேருந்து ஒவ்வொரு பெட்டலாக ரேடியேட் ஆகுது. அதனால் நம்ம பெயிண்ட்டை ஒயிட் கலரில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அந்த ப்ரெஷ்ஷை ரிலீஸ் பண்ணுறப்பயே மேலே வந்து திக்காக கீழே வந்து தின்னாக நமக்கு வந்துடும். அந்த டைரெக்ஷன் ஆஃப் the பெட்டலை வந்து நம்ம மைண்டில் வச்சுட்டு கர்வ் பண்ணி பெயிண்ட் பண்ணணும். நீங்கள் ஒன்று ரெண்டு பிக்சர்ஸ் வந்து டெய்ஸி ஃப்ளவரை வந்து அப்சர்வ் பண்ணிங்கன்னா நடுவுலேருந்து எப்படி கர்வ் பண்ணி பெட்டல்ஸ் போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும். இப்போ இந்த ஃப்ளவருக்கு எல்லா பெட்டல்ஸையும் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சைடில் வந்து வேறு ஆங்கிளில் வந்து இந்த டெய்ஸி வந்து திரும்பி இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பெட்டல்ஸை வேறு மாதிரி நம்ம கர்வ் பண்ணி கொடுக்கணும். மேலே இருக்க பெட்டல்ஸ்லாம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். ஒரே மாதிரி சைஸில் வந்து எல்லா பெட்டல்ஸ்லேயும் போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு இப்போ நான் பெயிண்ட் பண்ணுற டெய்ஸி ஃப்ளவர் வந்து டில்டடாக கீழே ஃபேஸ் பண்ணி இருக்குது. அதனால அதுக்கேற்ற மாதிரி பெட்டல்ஸை நம்ம கர்வ் பண்ணி போடணும். நம்ம வந்து ரெண்டு மூணு பிக்சர்ஸ் பார்த்து வரைஞ்சிட்டோம்னா நமக்கு பெட்டல் வந்து எப்படி டேர்ன் ஆகிருக்கு, எந்த பக்கம் ஷார்ட்டாக வரும், எந்த பக்கம் லாங்காக வரும் நமக்கு புரிஞ்சிரும். அதனால் ரெஃபரன்ஸ் பிக்சர் ஏதாவது நீங்கள் ஒருக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்ஸி ஃப்ளவர்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் போடுறது வந்து ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஷார்ட் டைம்லேயே நிறையா பிக்சர் வந்து நமக்கு கம்ப்ளீட் பண்ண முடியும். கலர் ஷேட் பண்ணி போடுறது வந்து டைம் எடுக்கும். ஃப்ரீ ஹேண்டில் போடுறது வந்து ஃபாஸ்ட்டாக நமக்கு ஒரு சாரியில் இந்த மாதிரி போடுறப்ப ஃப்ரீ ஹேண்டில் பண்ணுறப்ப வேகமாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் போடுறப்ப நமக்கு வந்து நேச்சுரலாக ஃப்ளவர்ஸ் வந்து தெரியணுன்றதுக்காக நம்ம ஒவ்வொரு ஃப்ளாரையும் ஒவ்வொரு டைரெக்ஷனில் போடுற மாதிரி ஒன்று ஒரு ஃப்ளார் பெருசாக ஒரு ஃப்ளார் சின்னதாக அந்த மாதிரியும் நம்ம போடணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெம்மெல்லாம் நம்ம போட போகிறோம். ஸ்டெம் போடுறதுக்கு எனி ஷேட் ஆஃப் க்ரீன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதோட கொஞ்சம் எல்லோ கலந்துக்கலாம். நான் இங்கே வந்து க்ரீனும் லெமன் எல்லோவும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து லைட்டர் ஷேடாக வச்சுருக்கேன். ஏன்னா பிளாக்கில் நம்ம பெயிண்ட் பண்ணுறதுனால டார்க் க்ரீன்லாம் போட்டால் கலர் தெரியாது. சாப் க்ரீன்லாம் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா தெரியாது. ஏன்னா இதில் வந்து நம்ம பேஸ் கோட்டு எதுவுமே கொடுக்கல.
உங்களுக்கு அப்படி டார்க் கலர் போடணுன்னா ஏற்கனவே இந்த லைன் அப்போ வரைகிறது எல்லாமே ஒயிட் கலரில் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு க்ரீன் போட்டிங்கன்னா கொஞ்சமாக தெரியும். இப்போ நான் அது ப்ராமினெண்ட்டாக தெரியணுன்றதுக்காக எல்லோ வச்சு லெமன் எல்லோவும் க்ரீனும் கலந்து அதை கொஞ்சம் லைட்டன் பண்ணி கொஞ்சம் லைட்டர் ஷேடாக வச்சு போடுறேன். நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி போடலைன்னா லைட் க்ரீன் இருக்கும், லைட் க்ரீனை அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். எதுனாலும் கொஞ்சமாக எல்லோ இல்லாட்டி ஒயிட் கலந்து நீங்கள் பிளாக்கில் போடுறப்ப நல்லா அது ப்ராமினெண்ட்டாக தெரியும் உங்களுக்கு. இப்போ இது ஃப்ரீ ஹேண்டில் பண்ணுறனால நம்ம அந்த எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் லீவ்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஃபில்லர் எலிமெண்ட்ஸ் வந்து நிறையா ஆட் பண்ணிக்கிடணும். இல்லாட்டி வந்து ரொம்ப ப்ளெயினாக இருக்கும். ரெண்டு மூணு கேர்ள்ஸ் ஆட் பண்ணிக்கணும், ரெண்டு மூணு லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கணும். நம்ம அந்த லீவ்ஸ்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இடையில இடையில இன்னும் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிடணும். அப்போ தான் வந்து அது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு நல்ல கம்போஸ்டாக இருக்கும் அந்த பெயிண்டிங்கு. இப்போ அந்த டெய்ஸியோட சென்டர் பார்ட்டுக்கு போலன் வந்து நம்ம வரைகிறதுக்கு லெமன் எல்லோ வச்சு அந்த ஓவல் ஷேப்புக்குள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கார்னர்ஸில் வந்து ஆரஞ்சு கலர் இல்லாட்டி ரெட் கலர் வச்சுக்கிடணும். நம்ம உள்ளே கொடுக்குற கலர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டிங் கலர்ஸ் கொடுத்தோம்னா அது வந்து இன்னும் ப்ராமினெண்ட்டாக அந்த ஃப்ளவர்ஸ் வந்து பாப்பப் ஆகி தெரியும். இது வந்து நீங்கள் எல்லோ கொடுக்கலாம், இல்லாட்டி க்ரீனும் கொடுக்கலாம், லைட் க்ரீன் டார்க் க்ரீன் அந்த மாதிரி காம்பினேஷன் கொடுக்கலாம், எதுனாலும் தரலாம். இப்போது இந்த ஆரஞ்சு கலருக்கு இன்னும் டெப்த்து கொடுக்க நான் ரெட் கலர் வந்து கொஞ்சமாக வைக்கிறேன். ஆரஞ்சு வச்சுட்டு அதுக்கு அடியில் கொஞ்சமாக ரெட் கலர் இல்லாட்டி மெரூன் கலர் வச்சுக்கிடலாம். இப்போ இந்த சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் போடுறதுக்கு நான் ஸ்கை ப்ளூவோட கொஞ்சமாக பர்பிள் ஷேடு எடுத்திருக்கேன். அதை மிக்ஸ் பண்ணால் ஒரு லைட்டர் ஷேட் ஆஃப் பர்பிள் கிடைக்கும். அதை வச்சு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் நான் ஃப்ரீ ஹேண்டில் போடுறேன். இடையில எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் நிறையா இருக்க மாதிரி இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து அந்த பெயிண்டிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.